ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய புரட்டாசி மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான மாற்றத்தின் அடிப்படையில் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வரக்கூடிய காலகட்டங்களில் கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரகநிலைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஜோதிடத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளுடைய சேர்க்கை, இடமாற்றம் ஆகியவற்றை பொறுத்து தான் அந்த மாதத்தில் நமக்கான பலன்களானது கிடைக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புரட்டாசி மாதம் தமிழ் மாதத்தில் ரொம்பவே அற்புதமான மாதமும் கூட, மகாலயபட்சத்தினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமும் கூட. ஸோ இதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பெருமாள் ஆலயங்களுக்கு போயிட்டு வருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு அதிக அளவு வந்து மக்கள் வந்து போயிட்டு வர்றது வழக்கமாக இருக்குது. பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் திருப்பதி சென்று வரக்கூடிய பழக்கம் இருக்குது. மேலும் வருடாதோறுமே புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்காக விரதம் இருந்து திருப்பதி சென்று வரக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மறக்க முடியாத மாற்றங்களையும் அனுபவத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
புரட்டாசி மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா கடகம் ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில், அதாவது 3 மற்றும் 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து காணப்படுறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல புதன் பகவான் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாரு. கூடவே தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் கேதுவோட வந்து இணைந்திருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருக்கிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிலையில வந்து காணப்படுறாரு. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இன்னுமே சனி பகவான் அஷ்டமஸ்தனியாக தாங்க நீடிச்சிட்டு இருக்காரு. மேலும் உங்களுடைய ராசியில 9ல பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் 11ல வந்து குரு பகவானும் வந்து காணப்படுறாங்க. இதுதான் வரக்கூடிய மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு ஒரு கிரகம் பயிற்சியாகும் பொழுது அதனுடைய தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் கடகம் ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராசிக்கு மூன்றாவது இடத்துல சூரிய பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. அதாவது இது வரைக்குமே சிம்ம ராசியில வந்து இருக்கக்கூடிய சூரியன் தற்போது கன்னி ராசிக்கு வந்து பயிற்சியாக போறாரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே கன்னி ராசியில தான் சூரிய பகவான் வந்து காணப்பட போறாரு. ஸோ புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 18/9/2024க்கு அப்புறமா 4வது இடத்துக்கு வந்து சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில வந்து போய் அமர போறாருங்க. ஸோ சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் அமரும் பொழுது நிச்சயமா நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கூடவே பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 11க்குரிய இடத்துல போய் அமரக்கூடிய நிலையில உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்கு.
கூடவே பார்த்தீங்கன்னா 5வது இடத்துக்கு வந்து வரக்கூடிய காலகட்டங்களில், அதாவது துலா ராசிக்கு வந்து மாற போகிறாரு. மாதத்தினுடைய இறுதியில் வந்து மாறிடுவார். மேலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது ஏற்பட இருக்குங்க. அதாவது 24ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய பெயர்ச்சி வந்து ஏற்பட இருக்கு. ஸோ புதன் வந்து மாதத்தினுடைய இறுதியில் வந்து மாற்றம் பெறுவார். அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இனி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் கடகம் ராசி நேராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது கடகம் ராசியானது இருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க கடகம் ராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். 23ஆம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் 9/10/2024 தேதி அன்னைக்கு ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. சொல்லப்போனால் இனி வரக்கூடிய அடுத்த 4 மாதத்திற்குமே குரு பகவான் வக்ர நிலை தான் வந்து காட்சி கொடுக்க போகிறாரு. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருக்குன்னா அது எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ பேட் ஹேபிட்ஸில் என்ன இருந்தாலுமே உங்களுக்கு எல்லாம் சரியாகுங்க. அதாவது நீங்கள் விருப்பப்பட்டு அந்த செயலை செய்தாலுமே கூட, இல்லை கட்டாயத்தின் பேரில் செய்துட்டு இருந்தாலுமே கூட எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் விலகும். மேலும் இந்த டைமில் உங்களுடைய சுற்றத்தில் இருக்கக்கூடியவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு இனி வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்குது. சொல்லப்போனால் இந்த சுற்றத்தாரோடு இருக்கக்கூடியவர்களில் யாராவது ஒருத்தர் உங்களுடைய குடும்ப உறுப்பினராக நெருங்கிய உறவாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது காசு பணம் வந்து சேமிக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்தில் வந்து நீங்கள் வந்து உழைக்க ஆரம்பிப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அஷ்டம சனியானது உங்களுக்கு வந்து நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ நிறைய பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. இனி கொஞ்ச நாளைக்கு தாங்க அஷ்டம சனியானது உங்களுக்கு விலக போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். மேலும் இது வரைக்கும் இல்லாத ஒரு நிலையில் சொன்ன சொல்ல நீங்கள் காப்பாற்றுவீங்க. மற்றவங்க பார்த்து உங்களை ரொம்பவே பெருமைப்படுவாங்க. பரவாயில்ல, சொன்ன மாதிரியே உங்களுடைய வார்த்தையை வந்து காப்பாற்றிட்டான் அப்படின்ற ஒரு பேர் உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக இசைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கற்பனை வளமானது அதிகரிக்குங்க. உங்களுடைய படைப்பு திறனை பார்த்து எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க, ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஒர்க்கானது இருக்கும். ஸோ சொல்லப்போனால் நீங்கள் உங்களுடைய கற்பனை வளத்தை அதிகரித்து உருவாக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே வந்து இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த துறையில் இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். என்னதான் செலவுகளானது வந்தாலுமே கூட நீங்கள் எல்லாத்தையுமே சமாளித்து அதிலிருந்துமே கூட ஒரு சிறிய தொகையை வந்து சேமிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக நீங்கள் சேமிக்கவும் செய்வீங்க.
இந்த ஒரு காலகட்டமானது உங்களுடைய ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்திருக்கு, நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. ஏன்னா சனிவோ அஷ்டம சனியாக இருந்திருக்காரு. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சரியாகும். இதுவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தான். மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு லெவலுங்க, சூப்பராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் நினைத்த மாதிரி கண்டிப்பாக வந்து படிக்க முடியும். படிப்புலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைய சகோதரர்கள் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏதாவது மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். அதே போல் தான் மாமனாருக்கும். மாமனார் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அவங்களுக்கும் நீங்கள் மருத்துவ செலவுகளானது செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் பயப்படாதீங்க, பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. சமாளிக்கக்கூடிய அளவில் தான் உங்களுடைய செலவுகளானது இருக்கும். இருந்தாலுமே கூட உங்கள் வீட்டில் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இந்த பிரச்சனைகளை நீங்கள் இவங்களுக்காக வந்து பார்க்க வேண்டி இருக்கும். மேலும் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பானது இருக்கும். மேலும் எல்லாருக்கிட்டையுமே நீங்களும் அன்பு செலுத்துவீங்க, அவங்களும் உங்கள் மேலே வந்து அன்பு செலுத்துவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு மனமானதை மகிழ்ச்சி நிலையை வந்து அடையும், மன நிறைவு கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இப்போ ஏற்படும். இவ்வளோ நாளாக நம்ம அங்கே இருந்திருப்போம், ஆனால் யாருடைய அன்புமே நமக்கு வந்து கிடைச்சிருக்காது. அப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய அன்பும் கிடைக்கும் பொழுது செலவாக வேணும், சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது இல்லையா? கண்டிப்பாக கடகம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் அந்த அனுபவத்தை எல்லாம் அனுபவிப்பீங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சூரியன் கேது பகவானோட இணைந்து இருக்கிறாரு. இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கடனை ஏற்படுத்தி தாங்க கொடுப்பாரு. இருந்தாலுமே கூட முடிந்த அளவுக்கு அதை நீங்கள் கொஞ்சமாவது சமாளிச்சுக்கோங்க. உங்களுடைய சுய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைத்து கொடுக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டங்களை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை கடகம் ராசி என்பர்களாகிய நீங்கள் பேங்க் லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, டாக்குமெண்ட் எல்லாம் ஏதாவது சரி பண்ணணும், சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதில் ஏதாவது எதுவும் ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கா? அப்படி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் கிளியர் ஆகிடும். நிச்சயமாக நீங்கள் அப்ளை பண்ண லோன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குங்க. உங்களுடைய சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையுமே இப்போ செயல் வடிவம் வந்து பெறப்போகுது. ஸோ கடகம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு காலகட்டம்னு தான் சொல்லணும். குறிப்பாக மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் ஸ்கில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பேச்சு திறமையின் மூலமாகவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடைவீங்க. எப்போதுமே மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அமைப்பை வந்து பெற்றிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. மேலும் நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சுக்கிர பகவானும் பலமடைய போகிறாருங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு அலங்கார பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. வீட்டில் ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் பண்ணுறது, இல்லைன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், சோஃபா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைக்கிறது, சிலை வாங்கி வைக்கிறது, நிறைய பூச்செடி வைக்கிறது, இதே போல் உங்களுடைய வீட்டை எப்படியெல்லாம் அலங்காரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கடகம் ராசி என்பர்கள் இந்த டைமில் வந்து செய்வீங்க. அதற்கான அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. கண்டிப்பாக இந்த நாட்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு மாற்றமானது உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.